அண்ணையா இப்படிதான் இருக்காரு. அண்ணையா மங்கி கொள்ளாவுக்கு கரெக்டாக பொருத்தமானவராக இருக்காரு. நம்ம ஸ்டேல நமக்கு போலீஸ் பாதுகாப்போடு இருக்கே. உங்கள் கண் முன்னே விரிவதுதான் ரான் உற்சவ். ஆ, அவ்வளோ குளிர். சிவப்பு மனிதன் ப்ளஸ் சிவப்பு தலை. Rann permit Gujarat government. என்ன சொல்லாம கிளம்ப கிளம்புது. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா. ஓட்டிக்கோ வட்ட வட்டா போட்டு காரி சொல்லுமடி மிச்சத்தை சை சை. இதுக்கு பக்கத்துல பாகிஸ்தான் பார்டர், எனக்கு நேர் பின்னாடி. இந்த இவங்க தான் ஃபேமிலியா நீங்க உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த குழந்தைகள் தான் சேர்ந்து அந்த வீட்டை கட்டுறாங்க. தனியா ஒரு ஹட்டில் உட்காந்துட்டா இருப்பாங்க. எஸ்கிமோ ஹப்பா தானே ஹட்டானே இது. நல்லா வைபா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, ஒய்ஃபோட இருக்கணும்னு நினைச்சாங்களா இப்படி வாங்க. தனியா இருக்கடா டேய். போயிட்டானே. ஹே காய்ஸ், செம்ம குளிரான லடாக்ல இல்லைங்க, லடாக்ல இல்லை, பாலைவனம். குஜராத் பாலைவனத்தில் இவ்வளோ குளிர் இருக்குன்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ குளிர். இங்கே பாருங்க, ஒருத்தர் இருக்காரு பாருங்க, பவாரியா கொலைக்கார மாதிரி. கண்ணு மட்டும் தான் தெரியுது, எப்படி பார்த்தாலும் அடையாளம் தெரியாது. ஆனால் செந்திலனன் தான். நாங்கள் தங்கியிருந்த வீடு எவ்வளோ அழகாக இருக்கு பார்த்தீங்களா, பியூட்டிஃபுல்லாக காலையில் நேரத்தில். இங்கே பாருங்க, இந்த இன்னொருத்தர் பாருங்க. என்னங்க நேற்று வரைக்கும் குளிரில் குளிரில் நீட்டீங்க, இன்னைக்கு குளிர்தோ? அண்ணையா இப்படிதான் இருக்காரு. அண்ணையா மங்கி கொள்ளாவுக்கு கரெக்டாக பொருத்தமானவராக இருக்காரு. சிக்ஸ்டி ப்ளஸ்ல ராஸ்கல்ஸ் ஒரு குளிர்ல வந்து ஆடிக்கிட்டு இருக்கியா?
அம்மா, நான் ஒரு டீ போடணும்ண்ணா. டீயை போட்டா சரியாயிடும்.
டீயை போடணுமா? காலை காலத்துல இவங்க யாரும் எழுந்திருக்க மாட்டாங்க போல இருக்கே. அடடா, நம்ம ஸ்டேல நமக்கு போலீஸ் பாதுகாப்போடு இருக்கே. இது எப்போ வந்துச்சு இந்த வண்டி? டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நமக்கு தான் பாதுகாப்பு. நாங்கள் இப்போ கிளம்பிட்டோம். சன்ரைஸ் ஆக போகுது. அண்ணன் கோவப்பட்டுட்டு இருக்கா அப்படின்னு போகணும், கிளம்பி போகணும். வரட்டு வண்டி வாரம். நாங்கள் வந்து இப்போ ஒயிட் ரேன் டெசர்ட்டை பார்க்க போகிறோம். ஒயிட் ரேன் டெசர்ட். அப்புறம் கையெல்லாம் செம்ம ஃப்ரீஸ் ஆகுது. அதனால் நமக்கு நான் இதுக்கு வின்டர் க்ளவுஸும் கொண்டு வந்தேன். அது எங்கே இருக்கு இருக்கு தெரிஞ்சது, கண்டுபிடிச்சிட்டேன். வின்டர் க்ளவுஸும் கொண்டு வந்தேன். ஸோ அதை போட்டுட்டு அப்படியே போவோம். கரும்புலி இந்தியாவோட சகல இடத்துக்கும் போயிடுச்சுங்க. குஜராத்தும் வந்துடுச்சு. இப்போது நான் இன்னைக்கு நைட்டுக்குள்ளே ராஜஸ்தானும் போயிடும். ஐயோ, இப்போ சாவி எடுக்கல பாருங்க.
நேற்று நைட்டு வந்திருந்தோம் இந்த இடத்துக்கு, ரேன் உற்சவம் நடத்த நடக்கிற இடத்துக்கு. இங்கேருந்து நாங்கள் ஸ்டே பண்ணுறது வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அது சுற்றி சுற்றி தான் ஸ்டேலாம். அதுக்கு வந்திருந்தோம். செம்மையாக இருந்துச்சுங்க. ஐயோ, ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னு கவர்மெண்ட்டே எடுத்து நடத்துது. நம்ம குற்றால சாரல் திருவிழாலாம் கவர்மெண்ட் எடுத்து நடத்தோம் இல்லையா, அந்த மாதிரி நடத்துது. நிறைய ஆக்டிவிட்டீஸு, பேராகிளைடிங்கு, அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டீஸு, அப்புறம் சஃபாரி, ஜங்கிள் சஃபாரி, என்ன சொல்கிறது, அப்புறம் ட்ரெடிஷ்னலான பாட்டு, இந்த ராஜஸ்தானி சாங்கு, குஜராத்தி சாங்கு, டான்ஸு, அப்படி இப்படின்னு நிறைய வச்சுருந்தாங்க. ஸ்டால் வச்சுருந்தாங்க, அவங்களுடைய கலை பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்க. நிறைய டூரிஸ்ட் வந்தாங்க. பார்த்தோம். நைட் எல்லாமே நல்லா என்ஜாய் பண்ணி சுற்றி சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு வந்து ரூமில் படுத்துட்டோம். இப்போ காலையில் திருப்பி அதே வழியாக தான் இப்போ ரேன் உற்சவம் நடக்கிற இடத்துக்கு வழியாகவே தான் நம்ம ஒயிட் டெசர்ட் பார்க்க போக வேண்டியிருக்கு. உங்கள் கண் முன்னே விரிவது தான் ரேன் உற்சவ் ஈவெண்ட் நடக்கிற இடம். அவங்க ஒன்றுவா பார்க்கிங்லாம் இருக்குது. ஸ்பீட் லிமிட் இந்த பாருங்கள், பெருசாக நடத்துவாங்கங்க. பயங்கர ஒரு கிராண்டாக இருக்கும். நிறைய டூரிஸ்ட்டு அதுவும் இதுலேருந்துலாம் வருவாங்க. ஏய் ஒட்டகம் ஒட்டகம் ஒட்டகம், அதில் ஒட்டகம் ஒன்று மேய்ஞ்சிட்ருக்குங்க. ஆ, ஒட்டகத்தை பார்க்கலான்னா மாடு தான் வந்து நிற்கிது. குப்பையை போட்டு வச்சுருக்காங்களோ, இதே கதை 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 கதைன்னு இருக்குங்க. குப்பையை போட்டு வச்சிட்ருக்காங்க. ஆ, அவ்வளோ குளிர் தாங்க முடியல. குத்து குத்துன்னு குத்துது. ஷாய், பிளாஸ்டிக் அடிக்கிறதுனால பொல்யூஷன் பிரச்சனை வருது. ஏ, நான் இங்கேருந்து கிளம்பிடுறேன். கிளம்பு கிளம்பு. ஆனால் கைக்குள்ளே இதமாக சூடு போச்சுங்க. Rann of kutchில் காலை வாழ்க்கை. டீயை பாருங்க. சிவப்பு மனிதன் ப்ளஸ் சிவப்பு தலை ரோடு டீ ஆற்றிக்கிட்டு இருக்காரு. ஆள் அவ்வளோ ஸ்டைலாக இருக்கிறது பார்த்தீங்களா? ஆ ஸ்டைல் அஜா தலையில் சரிகிறது ஸ்டைல் தான், காசு வாங்குறது ஸ்டைல் தான், காசை போடுறது ஸ்டைல் தான். அண்ணா அண்ணாச்சி டீக்கு வெயிட்டிங். எனக்கு ஒரு டீ மட்டும் வாங்கி கொடுத்துருப்பா போதும் அப்படின்ட்டு இருக்காரு.
அண்ணன் டீ டீ டீன்ட்டாரு, அதனால தான் கிளம்பி ஓடி வந்தேன்.
ஆமாம், சூ சூரியனே வந்துருச்சு இந்த பக்கம் நல்லா. அதே பாருங்க அப்புறம் சூரியன் அங்கே. ஆ ஆ வந்துருச்சு, சூரியன் வந்துருச்சு. ஒரு டீ அடிச்சுட்டு அப்படியே சூரியனை விரட்டி போய் ஒயிட் ரேனில் வச்சு பிடிப்போம். ஆ வேற லெவலில் இருக்குங்க. செம்ம பிளேஸு, செம்ம கூலிங். இங்கேயே எப்படின்னா ராஜஸ்தான்லாம் இன்னும் கூலிங் அதிகமாக இருக்குன்றாங்க. கிட்னா பண்ண போகிறோன்னே தெரில. ஆ இதுதாங்க ரான் உற்சவம் நடக்கிற செலப்ரேஷன் நடக்கிற இடம். ஒரு த வெள்ளை பாலைவனத்தில் எப்படி ஒரு ஒரு திருவிழாவை கொண்டாடுறாங்க பாருங்க. கவர்மெண்ட் எவ்வளோ ஏற்பாடு பண்ணி வச்சிருக்குது. இது ப்ரைவேட் நடத்தினா கூட இந்த அளவுக்கு இருக்காது. பட் கவர்மெண்ட் நடத்துறதுனால அவ்வளோ அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ சன்னு வந்துருச்சு மேலே. நாங்கள் கொஞ்சம் லேட்டு. அவர் கிண்டுறேன் கிண்டுறேன்னு டீயை கிண்டி எங்களை சன்னை காலி பண்ண வச்சுட்டார். நான் சன் ரைஸ் ஆகும்போதே அங்கே போயிடலான்னு பார்த்தேன்.
முடியாமல் போயிடுச்சுங்க. செமையாக இருக்கு. நாங்கள் இங்கே தான் நேற்று வந்தோம். வந்து பார்க்கிங் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வந்தோம். அதே மாதிரி சன்செட்டும் இங்கே வேறு லெவலில் இருந்துச்சுங்க. இவர் சன் எவ்வளோ அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. முன்ன இது வந்து இப்போ தான் அலோவ் பண்ணுவாங்க, மற்ற டைம்லலாம் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. இது மிலிட்ரி ஏரியா ஆக்சுவலி. அதனால் மற்ற நேரம் வந்தோம்னா பர்மிட் வாங்கிட்டு இங்கே போகணும். இப்போ தான் சும்மா அப்படியே ஓகே போயிட்டு வாங்க, எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு பஸ் ஸ்டேஷன்லாம் இருக்கு பாருங்க, கவர்மெண்ட் பஸ்ஸு. இதெல்லாம் பெர்மிட் வாங்கிட்டு தான் போகணும். ஏன் பெர்மிட் இப்போவும் கூட பெர்மிட் வாங்கிட்டு தான் போகணும். ஆள் இருக்காமா ஆத்மி? ஆள் இருக்காமான்னு திரும்பி இருக்கோ, பெர்மிட் வாங்காமல் போக முடியாது. நைட்டு அப்போ விட்டாங்க இப்போ எல்லாரையும். நைட்டில் ஒன்றும் பர்மிட்டே கேட்கல. இதோ இங்கே ஸ்கேன் இருக்குது, ஆனால் இருக்குது. ஸ்கேன் பண்ணி பர்மிஷன் எடுக்கணுமா, பர்மிட் எடுக்கணுமா? Rann Utsav permit instantly by instantly by scanning below Q R. Rann permit Gujarat government. Two வீலருக்கு கிடையாது, பர்சனுக்கு தான். Get your Rann Utsav permits instantly. நல்லா அஞ்சு நிமிஷத்தில் ஆகிடுச்சு சம்முன்னு. நாங்கள் இப்போ உள்ளே போகிறோம். அதுக்குள்ளே சூரியன் வந்து மேலே போயிட்டு, ஐயோ இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இதை வந்து இங்கே பார்க்குறத விட அந்த டெசர்ட்லேருந்து பார்க்குறது அவ்வளோ அழகாக இருக்குங்க. இப்போ நான் கன்னியாகுமரியில் கூட இவ்வளோ அழகான டெசர்ட் இது சன்ரைஸ் பார்க்கல. இங்கே சூப்பராக இருக்குது, யாருமே இல்லை, அமைதியான இடத்துல பார்க்கலாம். வாய்ப்பெல்லாம் போச்சு. இதை கொஞ்சம் சீக்கிரமாக வந்து நாங்கள் பண்ணியிருந்தோம்னா அழகாக பண்ணியிருந்துக்கலாம். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி நம்ம குஜராத்தில் இருக்க ஒயிட் டெசர்ட்டில் இந்த மாதிரி ஒரு உற்சவம் நடக்குதுன்னு தெரியும்னு சொல்லி சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், இவ்வளோ பெரிய பஸ் ஸ்டாண்டு வச்சுருக்காங்க. இது வந்து முந்நூற்றி இருபத்தஞ்சு நாளும் எனக்கு தெரிஞ்சு இந்த டூரிஸ்ட் ஸ்பாட் இருக்கும். ஆனால் இப்போ ஃபெஸ்டிவல் டைமில் கூட்டம் அதிகமாக இருக்கும். அதனால கொஞ்சம் இந்த ஃபெஸ்டிவல் அது மாதிரி செட்டிங்லாம் போட்டு ஜம்முன்னு பண்ணுவாங்க. அந்த டென்ட் மாதிரி இருக்குல்ல, ஒயிட் டென்ட்டு. ஸோ இது வந்து பஸ் ஸ்டாண்டு. பஸ் இருக்குது பார்த்தீங்களா, பஸ்லேயே வரலாம். இப்போ நீங்கள் வந்து இப்போ அகமதாபாத்லேருந்து வருதான்னு தெரில, இந்த புர்ஜ் இருக்கு இல்லையா, புர்ஜிலேருந்து பஸ்லாம் வருது. ஒரு அகமதாபாத்லேருந்து வரும். நிறைய பஸ்ஸுங்க லைனாக நிற்கிது பார்த்துடுங்க. வாரம் வாரம் இங்கெல்லாம் நடக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் அதிகமாக இது பஸ் இருக்குது. நல்லா நீட்டாக சுத்தமாக இருக்குங்க. மிலிட்ரி ஏரியா ஆக்சுவலி இது. அதனால் மிலிட்ரிக்காரங்களும் எங்களை அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க இதை.
கைஸ் ஃபைனல் இடத்துக்கு வந்தாச்சுங்க. ரொம்ப வருஷம் ட்ரீமு. ஆ இது வந்து இப்போ மூடி வச்சுட்டாங்க பார்த்துடுங்க, பாக்ஸ் பாக்ஸாக போட்டு. ஆனால் நான் ஃப்யூச்சர் முன்னாடி ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி கொரோனா டைமில் ஒரு அண்ணன் வந்திருந்தாப்புல சென்னையிலேருந்து, டிஎஃப்டி டோல் ஃப்ரீ ட்ராவலர் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அண்ணன் சூப்பராக அவர் சோலோவாக வந்திருந்தார். அதாவது யாருமே கிடையாது, முழுக்க முழுக்க தண்ணி தான் சார், ரெண்டு பக்கம் வாட்டர் தான். அவர் மட்டும் வந்து இந்த படிக்கட்டில் ஏறி போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இந்த இடத்துல அவர் பைக்கை நிறுத்தியிருந்தார். அதுக்கப்புறம் நம்ம விக்னேஷ் பிடி ப்ரோ குரூப் வந்து அவங்களும் வந்திருந்தாங்க. இந்த ரெண்டு பேரோட வீடியோவில் பார்த்துருக்கேன். அப்புறம் சரி சரி லா லாக்டவுன் முடிஞ்ச உடனே சரியும் வந்திருந்தாப்புல. ஸோ இதை இந்த இடத்த எல்லாத்தையுமே வந்து நாங்கள் பார்க்குறதுக்கு முக்கியமான காரணம் டோல் ஃப்ரீ ட்ராவலர் அந்த அண்ணனுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும். ஸோ அதே இடத்துக்கு நான் வந்துட்டேன். ஆனால் இந்த இந்த டைம் வந்து அதை பூட்டி மூட்டு நம்பர் வச்சுருக்காங்க. என்ன எதுக்குன்னு தெரில, உள்ளே போகிறக்கு அலௌடு இல்லையா இல்லை என்னன்னு தெரில. உள்ளே போய் மேலே டவர் இருக்குது, டவர்லேருந்து ஃபுல்லாக பார்க்கலாங்க, சூப்பராக இருக்கும். டவர் அனுமதி இல்லாமல் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து நாங்கள் ஒட்டக சவாரி போக போகிறோங்க. இப்போது இவ்வளோ தூரம் வந்தாச்சு, ஒட்டக சவாரி போகணும் கண்டிப்பாக. ஒட்டகத்தில், அதாவது ஒட்டக சவாரி நானே சொல்லியிருந்தேன், பாலைவனத்தில் தான் ஒட்டக சவாரி போவேன். ஒட்டகம் எங்கே நம்ம ஊர் காயல்பட்டத்துக்குலாம் ஒட்டகம் வரும், ஒட்டகத்தில் சவாரி போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பாலைவனத்தில் தான் போவோம்னு சொல்லி போனேன்.
मोबाइल आप दे दो, मोबाइल आप उसको दे दो भाई को, आप बैठ जाओ।
முதல்ல வந்து டெஸ்ட் பண்ணுறாரு, ஒட்டகம் சாவுமா சாவாதான்ட்டு நம்ம அண்ணன் டெஸ்ட் பண்ணுறாப்புல.
चलो आगे कौन आ रहा है इसमें?
ஆ
चलो भैया आप आप दोनों उसमें बस। ना तेरी माँ यहाँ उठा कर।
ஆ ஏ தீனா தீன் ஆத்மி ஒன்லி, ஏக் ஆத்மி உதர் दो आदमी.
चलो आ जाइए सर। ठीक है ठीक है, कोई दिक्कत नहीं,
हाँ और तनियाल राजा महाराजा का तमिलनाडु नहीं.
ठीक है। उसको नहीं बैठना है,
ஆமா.
आपको नहीं आना है? ठीक है ठीक है, चलो। हाँ उसी हाँ
वो आदमी डर गया।
என்ன சொல்லாம கிளம்ப கிளம்புது. அவர் மூஞ்ச பாருங்களேன், மூஞ்சி அருள் இல்ல அண்ணே. என்ன மேல போயிட்டியாள்?
चलो आ जाइए भैया,
இவ்வளவு சீக்கிரம் மேல போக கூடாது பாத்துக்கங்க.
வாங்க வாங்க வாங்க. நான் என்ன ஏறலையா
बैठ जाइए।
சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது.
பையா?
मेरे को दे दो।
எப்பா என்ன அத்தனை அறுது அக்கா. அண்ணா இருங்க இருங்க, பொறுமையா இருங்க. நான் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குது தம்பி.
अका उथी तो जड़ पैड़ी नहीं नका भले त्रुटि नहीं अका।
ஹெல்ப் ஹெல்ப் பெறும்.
हेल्प हेल्प हेल्प
அது வாய் பக்கத்துல கொண்டு வராதீங்க, வாய் நாறுது. அண்ணா என்னைய பிடிச்சிக்கிடுங்க. செந்தில் நானும் உயிரை கையில பிடிச்சி போக போறோம்.
जड़ पर फूल नीचे उतर पे दो।
ஏ கத்தி வைக்கிறதுக்கு எதுவுமே இல்லையாடா, இப்படியே தான் இருக்குமா?
सीधा सीधा सीधा, हाँ बस बस, ओके वेरी गुड।
ஓகே,
हाँ का अड़ती भले उठी पते
கிளப்புங்கள் குதிரையை, சி ஒட்டகத்தை.
சட்டை பிடிச்சி இழுத்துற மாட்டேன்.
ஆ, நீங்க எதையாவது பிடிச்சிக்கிடுங்க, நான் இங்க கண்டிப்பா பிடிச்சிக்கிட்டேன்.
सजीना उठिया आ रहे हैं
ஓகே, நாங்க ரெண்டு அது எந்திரிக்க மாட்டேங்குது.
सजीना उठिया द्रपम उठिंदो कि ना।
அது சோம் சோம்பேறி குதிரையா இருக்கு.
हस।
எம்மாடி ஏறுறது இறங்குறது பிளைட்டை விட மோசமா இருக்குங்க.
<laughs>
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாடு ராஜா. ஒட்டகத்துல போறது எப்படி இருக்கு? ஏ சூப்பருங்க, பைபாஸ் ஃப்ரீயா இருக்கு. டெசர்ட்டுக்குள்ள போடா ராஜா, நீ என்ன இதுல போயிட்டு இருக்கா? ஆ, டிரைவர் சரியில்லைங்க. எப்படி இருக்கா இருக்கு? ஏறி இறக்குறது தாங்க பீதியை கிளப்புது. அதுக்கப்புறம் சூப்பராக இருக்கு. ரொம்ப நாள் ஆசைங்க, ராஜஸ்தானில் வந்து தான் ஒட்டகத்தில் ஏறுவேன்னு எங்க செத்து போன ஆயா மேலே சத்தியம் பண்ணியிருந்தேன், அதை நிறைவேற்றிட்டேன். எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி பற்றிலாம். நிலாவுக்கு போனால் கூட எங்களுக்கு இவ்வளோ மகிழ்ச்சி வராது. இந்த மகிழ்ச்சி தான். நம்ம தான் நம்ம தான் இனிமேல் நம்ம தான். ஹேய்,
கீழே இறக்கவனா மாட்டானா?
இறக்கு டெசர்ட்டில் இறக்கலன்னு அவனுக்கு துட்டு கொடுக்க மாட்டேன். ஒயிட் டெசர்ட்டுங்க. எனக்கு இந்த பக்கம் இருக்கிறது ஒயிட்டு, இது ரெண்டு பக்கம் தான் ஒயிட் டெசர்ட். இது வந்து தண்ணி இருக்கும். இப்போ இந்த உற்சவம் நடக்கும்போது தான் தண்ணி இல்லாமல் இருக்கும் பார்த்துடுங்க. இவனுக்கு வழியே அங்கே தான் இருக்குது போல இருக்கு. செம்மங்க, செம்மையாக இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ராஜஸ்தான் ஒட்டகம். அண்ணாந்து பார்க்கின்ற மாளிகை கட்டி அதில் ஒட்டகத்தை ஓடி விளையாடி. நல்ல வேலை ஷூ போட்டு வந்தேன்.
நாலு இடத்துக்கு அவன் சுத்தி இங்கே வந்துருச்சு. அங்கே வந்துருச்சு.
அப்பா எவ்வளோ தூரம் வந்துட்டு
ம்
பைக் ஓட்டலாம் போல இருக்க.
இங்கே வச்சிருக்காங்க.
உள்ள விட்டு பார்ப்போம். ஒயிட் டெசர்ட் ஒயிட் டெசர்ட்னு ஒயிட் டெசர்ட் வந்தாச்சு. பாகிஸ்தான் கிதர் கிதர் பையா ஆபி ஆவியா அரே அந்த பக்கம் அந்த ஆற்றுக்கு அந்த பக்கம் பாகிஸ்தானா.
ஆகே ஆகே ஆகே.
காய்ஸ் இப்போ வந்து ஒயிட் டெசர்ட்ல வந்துட்டு இருக்கோம். அவருங்க ஃபுல்லாக ஒயிட் தான். இந்த அந்த பக்கம் தெரிஞ்சு பற்றிலாம் இது பாகிஸ்தானா பார்த்துங்க. இந்த லாஸ்ட் நான் காட்டுற லாஸ்ட் எண்டு வந்து பாகிஸ்தானா. செம்மையா இருக்குல்ல, என்ஜாய் ஆனே. நீ நீங்கள் இதுக்கு முன்னாடி ஒட்டகம் ஏறி இருக்கீங்களா?
இல்லை இல்லை, நானும் இல்லை.
நானும் இல்லை, நான் பத்த பாலைவனத்தில் ஏறணும்னு தான் ஏறினது.
ஆட்டோ கொடுத்து பக்கத்தில் எடுக்க சொல்லுங்க.
ஹாய் நைபர்ஹுட், பக்கத்தில் எடுங்க. ஏ அந்த பக்கம் எடுங்க, அதான் வெளிச்சமாக இருக்கு. இவன் இங்கே எடுக்க, இது ஒரு க கணக்கு போல இருக்கு.
இனிமேல் ராஜஸ்தானில் ஒட்டகம் ஏற வேண்டியதில்லை. ஏன்னா இங்கேயே நல்லா என்ஜாய் பண்ணியாச்சு. அங்கே வந்து ஜி இது போவோம், சஃபாரி போவோம். இந்த சி இது ஜீப்பு ஜீப்பில் போட்டு போனேன். ஒட்டிக்கோ வட்ட வட்டா போட்டுக்காரி. செம அழகான ஒட்டகம். ஆனால் கொஞ்சம் சேட்டை பிடிச்ச ஒட்டகம். எங்களை ஏற்றும் போதும் இறக்கும் போதும் ஆட்டி விடுதுங்க, பயமுறுத்துது. ரெண்டு பேர் ஏறின உடனே நான் ஏற மாட்டேன் இறங்க மாட்டேங்குது. இதுக்கு வேலையா என்ன? சம்பளம் கொடுத்து எதுக்கு வச்சிருக்கானுவா? ஓட்ட வேண்டியதானே இதை.
धीरे धीरे कोई हाँ
போச்சு போச்சு. ஒட்டகமே கஷ்டப்பட்ட மனிதர். What happened bro?
செமையா இருந்தது. ஏப்பா இன்னொரு ரவுண்ட் போயிட்டு வரலாம், ஏந்திருப்பா.
அது டயர்ட் ஆயிடுச்சுங்க. எங்க பாருங்க, வாய் வாயில இருந்து போ இதுவா உழுது. சுடரி
தமிழ் இங்கே பாடுது, குஜராத்லயும் தமிழ் பா
பாகிஸ்தான் பார்டர்ல தமிழ் பாடுது.
मेरा मेरा एक मेरा
ஆ ஆத்மி பேர் நாம் யுவர் நாம் யுவர் நாம்
मोहम्मद साले
முகமது சாலி. பாத்துக்கிடுங்க, இவரோட வண்டி குதிரை வண்டியும் இருக்கு, ஒட்டக வண்டியும் இருக்கு, ஒட்டகமும் இருக்கு.
अशरफ अशरफ अशरफ
ஒட்டகத்தை கட்டிக்கோ கெட்டியாக ஒட்டிக்கோ, பட்ட வட்ட பொட்டுக்காரி, பத்த வச்சா பத்திக்கோ, ஆய் வெடிச்சா வெட்டிக்கோ, வாய் வெடிச்சா முத்துக்காரி, விட வேண்டும் உச்சத்தை தொட வேண்டும் உச்சத்தை, அதிகாலை சேலை சொல்லுமடி மிச்சத்தை.
போது
சை சை ஒண்ணுக்கு இருக்குதுங்க. இது பாட்டு பாடுற நேரத்துல ஒண்ணுக்கு இருக்குது. பாக்காதீங்க பாக்காதீங்க. செம பாட்டு. பாகிஸ்தான் பார்டர்ல தமிழ் பாட்டு பாடி அது ஒட்டகத்தை கட்டிக்கோ பாட்டை ஒட்டகங்களுக்கு நடுவுல போட்டுட்டு இருக்கோம். வேற லெவலுங்க. இந்த பாட்டை ஹிந்தி வெர்ஷன்ல போடுவோம் வாங்க. ஹிந்தி வெர்ஷன் ஹிந்தி வெர்ஷன் மாதிரி தீட்சித் படிச்சு அடிச்சிருக்காங்க போல இருக்கு. ஹீரோ யாருன்னு தெரியல. செம்மையா இருக்குங்க, என்ஜாய் பண்றோம். கைஸ் இங்க பாருங்க, உப்பு பாருங்க. இந்த இப்போ நம்ம வந்து இது வந்து முன்னாடி ஒரு காலத்துல கடலை, இப்பவும் கடலாக தான் இருந்திருக்கும். பேக் வாட்டரு உப்பு இருக்கிறதுனால தான் இதை வந்து ஒயிட் டெசர்ட்னு சொல்றாங்க பார்த்துடுங்க. இதெல்லாமே நம்ம கா இது வந்து ரொம்ப தூள் உப்பு மாதிரி தான் இருக்கு. இந்த இடத்துல இருக்கு பார்த்துடுங்க. ஃபுல்லாக வெள்ளை உப்பு தாங்க.
இந்த இடம் ஃபுல்லாகவே அப்படியே தான் இருக்குது. என்னமோ நிலாவில் இருக்கிற மாதிரி இருக்குது. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் இதான் பிளைன்ஸ் தான். நம்ம ஆளுங்க ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. இதில் வந்து ஒரு வாட்ச் டவர் வச்சுருக்காங்க. இப்போ இதில் வந்து ஒரு வாட்ச் டவர் இருக்கு இல்லையா, இது வந்து டவர் மேலே போய் ஏறி நிற்கலாம். பட் இப்போ அலௌடு இல்லை போல இருக்குது. இப்போ எங்களுக்கு இது வந்து ஃபெஸ்டிவல்னு தெரியும். பட் ஆனால் ஃபெஸ்டிவல் நடக்குதா? டிசம்பரில் ஆக்சுவலி நடக்கும். ஜனவரியில் முடிஞ்சிடும்னு நினச்சோம். இப்போ ஜனவரி தாண்டி பிப்ரவரி பத்து வரைக்கும் கூட நடக்குது. யாராவது வர்றதா இருந்தால் ஜனவரி ஒன்றுலேருந்து பிப்ரவரி பத்து வரைக்கும் நடக்கிற இந்த கட்சி ஃபெஸ்டிவலுக்கு வாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக இதில் தங்கி இருந்து என்ஜாய் பண்ணுறதுக்கோ ஆக்டிவிட்டிஸ் நடத்துறதுக்கோ வித்தியாசமான ஒரு அனுபவம். இந்த மாதிரி ஒரு இடம் நம்ம இந்தியாவில் வேறு எங்கேயுமே கிடையாது. இங்கே மட்டும்தான் இந்த மாதிரி இடம் இருக்குது. குஜராத்துக்கு வந்தால் மட்டும்தான் இதை பார்க்க முடியும். இதுக்கு பக்கத்தில் பாகிஸ்தான் பார்டர் எனக்கு நேர் பின்னாடி. ஆனால் ரொம்ப அமைதியான இடம். மிலிட்ரி ஒரு கொஞ்சம் தான் மிலிட்ரி இருப்பாங்க. நம்ம பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு ஒட்டக சவாரி, ஆக்ட ஆக்டிவிட்டீஸு, அப்புறம் சாப்பாடு, இங்கே உள்ள ட்ரெடிஷன் சாப்பாடு அது இதுன்னு பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. தோர்தோ கட்ச் அப்படின்னு சொல்லி நம்ம ஹேஷ்டேக் போட்டு இதை எடுத்துக்கலாங்க. ஆனால் இப்போ தான் வச்சுருக்காங்க. இது ஃபெஸ்டிவல் முடிஞ்சோடனே எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், நாங்கள் வந்து அப்படியே ரூமுக்கு வந்தாச்சு. Rann of kutch லைஃப்பில் பார்க்கணும்னு நினச்ச ஒரு இடத்த பார்த்தாச்சுங்கிற திருப்தியோட சந்தோஷத்தோட இங்கே வந்து வந்து ஸ்டே பண்ணியாச்சு. இப்போது எல்லாத்தையும் பேக் பண்ண போகிறோம். வெளியே கிளம்பணும். அடுத்து எங்கே போகிறோம் அப்படின்னா மவுண்ட் அபு அப்படிங்கிற இடத்துக்கு போகிறோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ராஜ ராஜஸ்தான் தான் என்ட்ரி. அதாவது மவுண்ட் அபுங்கிறது ராஜஸ்தான் தான். குஜராத்தில் நாங்கள் எந்த இடமும் ப்ள குஜராத்தில் இந்த ஒரு இடம் Rann of kutch நாங்கள் பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் இங்கேருந்து நம்ம ஒயிட் டெசர்ட் வழியாகவே ஒரு லேக் வழியாக போய் குச் குச் அந்த குச்சிங்கிற ஊருக்கு போய் அதுக்கப்புறம் நம்ம இதுக்கு போவோம். எங்கே போவோம்? மவுண்ட் அபுக்கு போக போகிறோம். அந்த ரைடு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டு டெசர்ட்டில் தான் ட்ராவல் ஆக போகுது. செம்ம சூப்பராக இருக்கும் உண்மையிலே. எப்படி இருக்கும்னு கேட்குறியா, நீ போயிருக்க மாதிரி சொல்கிறியான்டா. நம்ம ராஜஸ்தான் ரைடில் நம்ம விக்னேஷ் பெட்டி போட்டிருப்பாப்புல, வேறு வேறு நம்ம விக் செரி விலாக்ஸ் போட்டிருப்பாப்புல. ஸோ அதெல்லாமே பார்க்குறதுக்கு கண்டிப்பாக ஸ்டேட்யூண்டாக இருங்க. வண்டியெல்லாம் ரெடியாக இருக்குது. அவருடைய வீடு இதுதான் எங்கள் ரூம் இன்னைக்கு. அதையும் லைட்டாக காட்டிடுறேன். பகலில் காட்டல பற்றிலாம் சூப்பராக இருக்குது. இதை தான் இந்த மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. அழகாக க குஜராத்தி ஸ்டைலில் அவ்வளோ அந்த இந்த மாதிரி கார்விங்ஸ்லாம் பண்ணி கம்ப்ளீட்டான ஒரு இது இருக்குங்க. ஓட்டு வீடு, சூப்பரான வீடு. எங்களுக்கு நல்லா இருந்துச்சு. இது ஒரு கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கீழே கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் இப்போ இது பண்ணுங்கள். அவின்ஸானே பவின்ஸா ஆ அவின்ஸ் home stay பட்ஜெட்டில் இருக்குதுங்க.
Avins Avins Avin Avins card budget.
மற்றது எல்லாமே ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபான்னு சொல்றது. அட்டாச் பாத்ரூம் இருக்குது. இது வந்து ஓடு. எங்களுக்கு அந்தளவுக்கு குளிரில் குளிர் அதிகமாக இருந்துச்சு. பட் ஒருவேளை டென்ட்டில் படுத்திருந்தோம்னா சோ சோழி முடிஞ்சு ஜன்னி ஜன்னியே வந்திருக்கும். அதனால் இது ஓகே தான். நல்ல ஒரு ஓட்டு போட்டு அதில் மூங்கில் போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஸ்டே பண்ணலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா தனிநபர், அதாவது ரெண்டு பேராக தங்குறதுக்கும் இருக்குது. இது நாங்கள் இப்போ தங்குனது வந்து மூணு பேர் தங்குனது, அதனால இப்படி இருக்குது. இப்போ அவர் வந்து நம்ம ஜாக் ப்ரோ தனியாக தங்கி இருக்கிறாரு, அவரையும் காட்டுறேன் உங்களுக்கு. அது வந்து ஒரு மாதிரி ஹட்டு மாதிரி இருக்குது, ரவுண்ட் ஷேப்பில் சூப்பராக இருக்குது. எல்லாமே ராஜஸ்தானி ஸ்டைலில் டிசைன் போட்டிருக்காங்க. பற்றிலாம் இந்த அளவு அழகாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஹோம் ஸ்டே வந்து குடும்பமாக தான் பண்ணிட்டு இருக்காங்க, ஃபேமிலியாக. ஆனால் அந்த அங்கே இருக்காங்க பாருங்க. இந்த இப்போ இந்த வீடை கட்டுறதும் பார்த்தீங்கன்னா இந்த இவங்க தான் ஃபேமிலியாக நீங்கள் உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த குழந்தைகள் தான் சேர்ந்து அந்த வீட்டை கட்டுறாங்க, வேறு யாரும் கட்டல. இங்கே உள்ள ரெசார்ட் ஃபுல்லாக ரெடி பண்ணது பூராவே அவங்க குடும்பமாகவே ரெடி பண்ணுறாங்க. ஒரு ஃபேமிலியாக இருக்காங்க, குஜராத்தி ஸ்டைலில் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அவ்வளோ இந்த ஃபே இந்த பில்டிங் கட்டுறது பூராவே அவங்க தான். இங்கே ஒன்று ஒன்றா கட்டிகிட்டு இருக்காங்கல்ல, அவங்களோட வீடு அது எல்லாமே வச்சுருக்கு. ஸோ நீங்கள் வந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கிட்ட டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணி வந்து ஸ்டே பண்ணுங்கள். மற்ற எல்லா இடமே வந்து ரொம்ப ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது. ஐயாயிரரூவா, எட்டாயிரரூவா, பத்தாயிரரூவா, இருபதாயிரரூவா, இருபத்தையாயிரரூவா ஒரு நாள் ஸ்டே. ஆனால் இந்த ஒன்று தான் பட்ஜெட்டில் இருந்துச்சு. கொஞ்சம் ஊருக்கு முன்னாடியே இருக்குது, அதனால ஒரு நல்ல சேஃபாகவும் இருக்குது. ஊருக்குள்ளே இருக்குது, நல்லா பார்த்தா ஊருக்குள்ளே இருக்குது, பக்கத்துலலாம் அவங்கவுங்க வீடு இருக்குது. அண்ணே எப்படிண்ணே இருக்குது? சூப்பராக இருந்துச்சு. அவர் தனியாக ஒரு ஹட்டில் உட்காந்துட்டார் பாருங்க. எக்ஸ்கிமோ கப் ஹப்பா தானே ஹட்டானே இது. அழகாக இருக்குது, ரவுண்டாக இருக்குது. ரவுண்ட் ஷேப்பில் உள்ளே போனீங்கன்னா அப்படியே ரவுண்டாக செமையாக இருக்குண்ணே.
நல்லா இருக்கும்.
அப்படியே அதில் பாத்ரூமு, அப்படியே இது வந்து மேலே ஓடு போட்டிருக்காங்களோ,
இது வந்து உட்டு உட்டு போட்டு அதுக்கு மேல வந்து இது போட்டிருக்காங்க,
ஆமாம் எல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ இதில் வந்து ரெண்டு பேர் ஸ்டே பண்ணிக்கலாம், அப்படித்தானே?
வைக்கோல்.
ரெண்டு பேர் ஸ்டே பண்ணிக்கலாம்.
ஆமா, ரெண்டு பேர் படுத்துக்கலாம்.
நல்லா ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டாக இருக்குது, இதாக இருக்கும். இப்போ நல்லா வைபாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஒய்ஃபோடு இருக்கணும்னு நினச்சினாங்களா இப்படி வாங்க. ஏன்னா அவரை மாதிரி தனியாக இருந்து மாட்டிக்கிறாதீங்க.
ஆமா.
நல்லா அழகாக இருக்குது. நல்லா ஃப்ரண்ட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு தாவார மாதிரி போட்டிருக்காங்க, அதுவும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ இப்படி தான் இருக்குது எங்களோட ஸ்டே. இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று அப்படியே இருக்குது. ஊஞ்சல் இருக்குது. நல்லா நான் நீங்கள் குரூப்பாக வந்தீங்கன்னா இதில் உட்காந்து ரவுண்ட் அடித்து கேம்ப் ஃபயர்லாம் போட்டு கொடுப்பாங்களாம். எங்கிட்ட கேட்டாங்க, எங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம் ஐயா, டயர்டாக இருக்குது, தூங்க போகிறோம் அப்படின்ட்டோம். கேம்ப் ஃபயர்லாம் போட்டு கொடுப்பாங்க. ஒரு ஃபேமிலி தான் ரன் பண்ணுறாங்க, கார்ப்பரேட்டோ இல்லைன்னா கம்பெனியோ கிடையாது. அதனால் உங்களுக்கு என்ன ஃபெசிலிட்டி வேணாலும் இங்கே வந்து அரேஞ்ச்மெண்ட் கிடைக்கும். என்ன ஒரே ஒரு விஷயம், இவங்களுக்கு வந்து குஜராத்தி தவிர வேறு எதுவும் தெரில, குஜராத்தி ஹிந்தி தவிர வேறு எதுவும் தெரில, இங்கிலீஷ் கூட தெரில. ஸோ அதனால் நீங்கள் ஒருவேளை உங்கள் டீமில் யாராவது ஹிந்தி தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நாங்கள் சர்வேல் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 கஷ்டப்பட்டோங்க, ரொம்ப கஷ்டப்பட்டோம்.